இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் 119ஆம் அதிகாரம் 105ஆம் திருவசனம். என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு, என் பாதைக்கு ஒளியும் அதுவே. இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். சிறு பிள்ளைகளாகவே நாம் இருக்கும் வரை எந்த கவலையும் நமக்கில்லை. ஏன், எல்லாவற்றையும் பெற்றோர்கள் பார்த்து கொள்வார்கள். வளர்ந்து ஒரு நிலைக்கு நாம் வந்த பிறகு நம் முன்னேற்றத்திற்காக அடுத்த படி நம் வாழ்க்கையில் எடுத்து வைப்பதற்காக பல முடிவுகளை நாமே எடுக்க வேண்டியதாய் உள்ளது. என்ன படிக்க வேண்டும், எந்த வேலைக்கு செல்ல வேண்டும், திருமணம், குடும்பம் என்று ஆன பிறகு பல்வேறு முக்கியமான கட்டங்கள் வாழ்க்கையில் வருகின்றது. அதில் முடிவுகளை எடுக்க வேண்டும். முடிவு கூட எடுத்து விடலாம் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். ஆனால் அம்மா, அப்பா, மாமியார், மாமனார், கணவன், மனைவி, உடன் பிறந்தோர்கள், உறவினர்கள் என்று பலரையும் கன்வின்ஸ் பண்ணி முடிவு எடுப்பதுதான் நமக்கு சவாலாக இருக்கும். அப்போதெல்லாம் இதை செய்வதா, அதை செய்வதா, இப்படி வைத்துக் கொள்ளலாமா அல்லது அப்படி செய்துவிடலாமா, யார் சொல்வதை கேட்பது, எந்த வழியில் செல்வது, இந்த காரியத்தில் என்ன முடிவு எடுப்பது என்ற நிலை வரும்போதெல்லாம் இன்றைய நாள் வசனத்தை ஒரு சிறு ஜெபமாகவே நாம் செய்யலாம். கேட்கின்றீர்களா? என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு, என் பாதைக்கு ஒளியும் அதுவே. ஒரே இருளாக குழப்பமாக உங்கள் வாழ்க்கை இருக்கின்றதா? அடுத்த அடி எங்கே வைப்பது என்ற குழப்பமான சூழ்நிலையில் நீங்கள் இருக்கும்போது ஆண்டவருடைய வசனம், இயேசுவின் வார்த்தைதான் நமக்கு விளக்காக இருக்கின்றது.
விளக்கு வந்தால் என்ன ஆகும்? தானாகவே இருள் மறைந்து நம் வாழ்வில் ஒளி பிறக்கும். பாதையும் தெளிவாக தெரியும். அந்த பாதையில் இயேசுவின் கையை பிடித்துக்கொண்டு நாம் வெற்றி நடை போடலாம். கற்பனை பண்ணி பாருங்கள், எவ்வளவு நன்றாக அருமையாக இருக்கும். அவர் நம் விளக்கை ஏற்றும் போது யார் அதை அணைக்க முடியும்? ஆனால் நாம் என்ன செய்கின்றோம்? தீபம், ஒளி நம் வாழ்க்கையில் நமக்கு தேவையாயிருக்கின்றது. ஆனால் அந்த ஒளியை தந்த திரியாகிய இயேசுவை மறந்து விடுகின்றோம். பல நேரங்களில் இதைத்தான் செய்கின்றோம். அவரை நினைப்பதில்லை, அவர் சொல்லிய வார்த்தைகளை கேட்பதில்லை, அதன்படி வாழ்வதும் இல்லை. அவர் தன்னையே மெழுகாய் உருக்கிக் கொண்டதால்தான் நம்மால் இன்று ஒளியில் நடக்க முடிகின்றது, ரட்சிப்பில் வாழ முடிகின்றது. இதை உணர்ந்தவர்களாய் ஜெபிக்கலாமா? இயேசுவே, நீரே எங்கள் வாழ்வின் ஒளி, எங்கள் பாதைக்கு வெளிச்சம். நீரே உலகிற்கு ஒளியாக இருக்கின்றீர். உம்மையே உறுதியாய் பற்றிக்கொண்டு உமது ஒளி எங்கள் தலையின் மேல் பிரகாசித்து உமது அருளின் வெளிச்சத்தினால் இருளை கடந்து போக எங்களுக்கு துணை புரியும் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.